Praise the Lord, hallelujah. Zion நாற்பது நாட்கள் உபவாச ஜெபத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலிருந்து ஒரு நாற்பது நாட்கள் உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்க போகிறோம். சிலுவை நிழலிலே நாம் ஜெயம் எடுக்கப் போகிறோம். சிலுவை நிழல் என்பது சிலுவை குறித்ததான தியானத்தோடு தேவ பிரசன்னத்திலே காத்திருப்பது. அது ஜெயத்திற்கு கொண்டு வரும். கொலோசெயர் ரெண்டு பதினைந்திலே சொல்லப்பட்டபடி அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அந்த வெற்றியை தன் பிள்ளைகளுக்கும் அவர் அருளுகிற தேவனாக இருக்கிறார். அந்த வெற்றியை நாமும் கூட சுதந்திரிக்கும்படி உன்னத தேவன் தாமே இந்த நாற்பது நாட்களிலே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதிலே ஏழு மணி அளவில் நமது சீயோன் ஜ வேதாகம ஆய்வு வெளிவரும். இந்த ஆய்விலே நீங்களும் பங்கு பெறுங்கள். சிலுவை குறித்து தியானியுங்கள். அதோடு கூட அந்த ஆய்விலே வருகிற கேள்விகளுக்கு நீங்கள் இந்த வேத பகுதியிலிருந்து வாசித்து தியானித்து அதற்கு நீங்கள் பதில் தாருங்கள். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. இந்த தினத்திலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான பரிசுத்த வேத வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஏசாயா அறுபத்தி ஒன்று மூன்றாவது வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை துயரப்பட்டவர்களை சீர்படுத்தும்படி அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள் என்று அங்கே ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். தேவனால் அனுப்பப்பட்டவர், பிதாவினால் அனுப்பப்பட்ட கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் வரும்பொழுது இந்த பகுதியை வாசித்து தனது ஊழியத்தை துவங்கினதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டு. அவர் அனுப்பப்பட்டதின் நோக்கம் சீயோனிலே துயரப்பட்டவர்கள் அவர்கள் சீர்பட வேண்டும். எப்படி சீர்பட வேண்டும்? சாம்பலு சாம்பலாக காணப்படுகிறதான காரியங்கள் ஒரு சிங்காரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். துயரமாக காணப்படுகிற காரியங்கள் ஒரு ஆனந்த தைல அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை ஆண்டவர் தர விருப்பமுள்ளவராக இருக்கிறார். அதற்காகவே கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே கடந்து வந்தார்.
ஆம், அவருடைய பிள்ளைகள் எப்படி சிங்காரமாக மாறுவார்கள் என்று சொன்னால், நீதியின் விருட்சங்கள் என்று அழைக்கப்படுவார்கள். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க போகிறோம். இந்த வருஷம் இந்த ஏசாயா அறுபத்தி ஒன்று முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அநேக ஆசீர்வாதங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. ஒருவேளை நம்மில் எந்தெந்த காரியங்கள் சாம்பலாய் காணப்படுகிறது, எரிந்து போன காரியங்கள் தான் சாம்பல். எந்த காரியம் எரிந்து போனால், கடந்த நாட்களிலே லாஸ் ஏஞ்சல் என்ற பட்டணம் அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் எரிந்து போனது. காட்டு தீயினால் முழுவதுமாக எரிக்கப்பட்டு சாம்பலாக சாம்பலாகி விட்டது என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஒரு சாம்பல், அதிலிருந்து தேவனாகத்தர் மீண்டுமாய் ஒரு சிங்கார சிங்காரத்தை அவர் சிருஷ்டிக்க வல்லவர். நம்மிலே காணப்படுகிறதான காரியங்கள், விசேஷமா ஆவிக்குரிய ஜீவியத்திலே காணப்படுகிறதான சாம்பலாய் போன காரியங்கள் சிங்காரத்தை பெற்றுக் கொள்ளும்படி, நீதியின் விருட்சங்கள் என்று அழைக்கப்படும்படி, அந்த ஆசீர்வாதம் கடந்து வரும்படி உன்னத தேவன் நமக்கு இந்த நாட்களிலே கிருபை பாராட்டுவாராக. ஆம், ஏன் நாற்பது நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அங்கே யோனா தீர்க்கதரிசி அங்கே ஆஹ் நினிவேக்கு அனுப்பப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். நினிவேயிலே அசிரிய ராஜா இருக்கிறார். அசிரியர்கள் அரசாண்டு அரசு அசிரியருடைய ராஜ்யம் இருக்கிறது. அவர் மகா கொடியவர்கள். அங்கே போக பயந்த யோனா தர்சீசுக்கு போகிற கப்பலிலே ஏறி சென்றாலும் கர்த்தர் தமது சித்தத்தை நிறைவேற்றும்படி அந்த கப்பலிலிருந்து யோனா தூக்கி போடப்பட்டு மீனால் மீனினால் விழுங்கப்பட்டு மீண்டுமாக அவர் நினிவேக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அங்கே ஆண்டவருடைய செய்தி அறிவிக்கப்படுகிறது. உடனடியாக நடந்த காரியத்தை குறித்து யோனா மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் பார்க்கிறோம். ராஜா முதற்கொண்டு எல்லோரும் ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து உபவாசத்தோடு தேவனை நோக்கி பார்த்தார்கள். இன்னும் நாற்பது நாட்கள் உண்டு, நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்ற செய்தி வந்தவுடன் அந்த ராஜா புறஜாதியாக ராஜா ராஜாவாக இருந்தாலும் தேவன் சமூகத்திலே தன்னை தாழ்த்தினான். ஜனங்களோடு கூட ஆடு மாடுகளோடு கூட ஆண்டவர் சமூகத்திலே உபவாசத்தோடு தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு வரவிருந்த தீங்கை மாற்றினார். அதை செய்யாத மனதுருகி செய்யாதிருந்தார். அவர் மனம் திரும்பியதை கண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், அந்த நினிவேக்கு ஏற்கனவே வரலாற்று வாச வரலாற்று புத்தகங்களை வாசிக்கும் போது அந்த நினிவே ஏற்கனவே அது அழிவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. பல நோய் அழிவுக்குண்டான நோய் நோயின் நோயினால் காக்க தாக்கப்பட்டு எந்த மருத்துவமும் எந்த காரியம் பலனற்று போன இடத்துல கடைசி நேரத்து கடைசி நிமிஷத்திலே தேவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும்படி, தேவனுடைய இரக்கம் கிடைக்கும்படி அங்கே இந்த தீர்க்கதரிசி அனுப்பப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அந்த நேரத்தில் இந்த காரியத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைமையிலே அந்த ராஜா இருந்தார். அங்கே தேவனுடைய செய்தி வந்த பொழுது கீழ்ப்படிந்தபடியினாலே ஒரு சுகத்தையும் அந்த அழிவினின்று அவர் காக்கப்பட்ட விதத்தையும் வேதம் தெரிவிக்கிறது. அருமையான நாளிலும் நம்மையும் கெடுக்கின்ற காரியங்கள், அழிவை நோக்கி கொண்டு செல்கிற காரியங்கள் இன்றைய நாட்களில் ஒரு புத்துயிர் பெற்று திரும்பவுமாய் ஒரு சிங்காரத்தை பெற்றுக்கொள்ளும்படி தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்க இந்த நாற்பது நாட்கள் நமக்கு உதவி செய்யும். அதோடு கூட யோபு பக்தருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். யோபு பக்தன் அவர் தேவனுடைய சமூகத்திலே உத்தமமாய் காணப்பட்ட ஒரு மனிதன். அவனுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்ததான நிகழ்ச்சிகள், பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனார்கள், அவருடைய சொத்துக்கள் எல்லாம் பறிபோயின. ஆனால் அந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையிலும் அவன் சாம்பலில் உட்கார வேண்டிய ஒரு காரியம், அவனது ஆரோக்கியமெல்லாம் கெட்டு போயிற்று. அந்த சூழ்நிலையிலும் அவன் சாம்பலில் உட்கார்ந்து தனது பருக்களால் பாதிக்கப்பட்டு ஓட்டினால் சுரண்டி கொண்டிருந்த என்று சொல்லி யோபு ரெண்டு எட்டு சொல்லுகிறது. ஆனால் கடைசியிலே அவன் மனம் திரும்பிய போது யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, என் காதினால் உம்மை கேட்டேன், இப்பொழுதோ என் கண்கள் உம்மை காணுகிறது, ஆகையால் என்னை வெறுத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது கர்த்தர் வசனத்துக்கு மகிமை உண்டாவது. தேவன் யாக்கோபுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டார். சாம்பலில் கிடந்த அவருடைய வாழ்வு சிங்காரத்தை நோக்கி சென்றது. கர்த்தர் வசனத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவ்விதமாகவே தானியேல் என்று சொல்லப்படுகிறதான பக்தனுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். தானியேல் பாபிலோன் நாட்டிலே சிறைப்பட்டு போன தானியேல் தேவ சமூகத்திலே தன்னை ஒப்புக் கொடுத்து தேவ சமூகத்தில் உத்தமமாய் இருக்கும்படி தேவ சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்தபடியினாலே பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட அந்த தானியேல் அங்கே சிங்காசனத்துக்கு உயர்த்தப்பட்டு பிரதானிகளில் ஒருவனாக, பிரதானி தலைவனாக தேர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவன் எழுபது ஆண்டுகள் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு இருப்பார்கள், பிறகு மீட்பு உண்டு என்று சொல்லி எரேமியா எழுதின வாக்கியத்தை வாசித்த பொழுது அவன் தேவ சமூகத்திலே சாம்பலில் உட்கார்ந்து ரெட்டொடுத்தி சாம்பல் போட்டு ஜபத்தினால் இறக்க ஜபத்தி ஜப ஜபத்தினால் தேவ சமூகத்திலே அங்கு தரித்திருந்தார். தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டிருந்தார். அவருக்கு காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டது. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அது தேவன் இன்றைக்கும் நமது வாழ்க்கையிலும் அவர் கிருபை செய்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதோ ஒரு விடுதலையை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உன்னத தேவன் தாமே அவர்களுக்கு கிருபை செய்தார். அதை தேவன் நாற்பது நாட்களிலே நாம் பெற வேண்டிய விடுதலையை அவர் கட்டளையிட போதுமான தேவனாக இருக்கிறார். எனவே நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவர்கள் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று அவர்கள் விசேஷித்துக் கொள்வார்கள். ஆம், உன்னத தேவனாய் கர்த்தர் இந்த எஸ்தர் என்ற புஸ்தகத்திலே அந்த ஜனங்கள் ராஜாவின் கட்டளை அவருடைய யூதர்களை எல்லாம் கொல்லும்படியாக வந்தபோது அவர்கள் ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து உபவாசம் பண்ணி அழுகையோடும் புலம்பலோடும் அவர்கள் தேவனை நோக்கி பார்த்த பொழுது எஸ்தர் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படி அவர்கள் இருந்த பொழுது தேவனை கர்த்தர்களுக்கு மனமிறங்கி அவர்களுக்கு விரோதமாக இருந்த ஆகான் தூக்கு விடப்பட்டதை குறித்து நாம் எழுதப்பட்டிருக்கிறது. நாளிலும் சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு இந்த நாற்பது நாட்களிலே ஆஹ் சாம்பலாய் காணப்படுகிற காரியங்களை சிங்காரமாய் மாற்றும்படி, நீதியின் விருட்சங்கள் என்று அழைக்கப்படுகிற ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படி கிருபை செய்வாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். சிலுவை நிழலில் உம்மை பார்க்கின்றேன், உமது தயவை நினைக்கின்றேன். சிலுவை நிழலில் உம்மை பார்க்கின்றேன், உமது தயவை நினைக்கின்றேன். தாயின் மேலான அன்பிதுவே, தகப்பன் போல நேசிக்கிறீ. தாயின் மேலான அன்பிதுவே, தகப்பன் போல நேசிக்கின்றீர். ஜீவன் தந்து அன்பு கூர்ந்தீ, ஜீவன் தந்து அன்பு கூர்ந்தீ, ஜீவ கிரீடம் நான் பெற்றிடவே. சிலுவை நிழலில் உம்மை பார்க்கின்றேன், உமது தயவை நினைக்கின்றேன். சிலுவை இரத்தம் சிந்தி நீர், சிறிதும் பாவமர கரையில்லாமல் தூய்மையாக்கவே. பாவம் போக்கும் திருரத்தம் பரிசுத்தமாக்கும் அன்பிதுவே.
சிலுவை நிழலில் உம்மை பார்க்கின்றேன், உமது தயவை நினைக்கின்றேன். சிலுவை நிழலில் உம்மை பார்க்கின்றேன், உமது தயவை நினைக்கின்றேன். சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாற்பது நாட்களில் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சாம்பலாய் காணப்படுகிற காரியங்கள் சிங்காரமாய் மாறி போவதாக. பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த தியான நாட்களை எங்களுக்கு ஆசீர்வித்து தாரும். உபவாச நாட்களை ஆசீர்வதித்து தாரும். அனுதினமும் ஒரு நேரமாவது உபவாசத்தோடு உம் சமூகத்திலே ஜெபத்தோடு காத்திருக்க கிருபை செய்யும். தேவ சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தம் உண்டு. ஆம், கழுகுகளைப் போல சட்டையில் அடித்து எழும்புவார்கள் என்று சொன்ன வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தின் புதிய எழுப்புதலோடு, புதிய மகிமையோடு, புதிய ஆசீர்வாதங்களோடு, புதிய கிருபைகளோடு எழும்ப உதவி செய்வீராக. அப்படியே ஆசீர்வதிப்பீராக. தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.